அன்பர்களே, இந்து தர்மத்தை காக்கும் பணியில் தங்கள் இன்னுயிர்களை ஈந்த கன்னியாகுமரி மாவட்டத்தைச் சேர்ந்தவர்களில் ஒருவர் குமரிபாலன். கன்னியாகுமரி மாவட்டம் பிரம்மபுரம் பகுதியைச் சேர்ந்தவர் குமரிபாலன். இவர் சிறு வயதிலிருந்தே RSS இயக்கத்தில் தன்னை இணைத்துக் கொண்டார். தொடர்ந்து ஹிந்து முன்னணியின் முழு நேர ஊழியராக மாறிய இவர் சென்னையில் தங்கி பணியாற்றி வந்தார். இந்த நிலையில் சென்னையில் RSS அலுவலகத்தில் நடைபெற்ற வெடிகுண்டு விபத்தில் குமரிபாலனும் பலியானார். குமரிபாலனின் நினைவு தினத்தை ஒட்டி எல்லா ஆண்டும் ஆகஸ்ட் மாதம் 8ஆம் தேதி குமரி மாவட்டத்தின் பல பகுதிகளிலிருந்தும் ஹிந்து முன்னணி அமைப்பினர் மற்றும் ஹிந்து அமைப்பைச் சேர்ந்தவர்கள் பேரணியாக அவரது நினைவிடத்துக்கு சென்று அங்கு அஞ்சலி செலுத்துவது வழக்கம். இந்த ஆண்டு அவரது நினைவு தினத்தை ஒட்டி நடைபெற்ற அஞ்சலி நிகழ்வை இந்த பதிவில் நாம் பார்க்கலாம். நண்பர்களே, நம்முடைய சேனலை சப்ஸ்கிரைப் செய்யாதவர்கள் சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். வீடியோ முழுவதையும் பாருங்கள். பிடித்திருந்தால் லைக் செய்யுங்கள், ஷேர் செய்யுங்கள், கமெண்ட் செய்யுங்கள்.
பாடி துதித்திட ஓங்கி உயர்ந்தோம். வந்தவர்க்கெல்லாம் வாரி வழங்கி கரங்கள் சிவந்தனவே. உள்ளம் மகிழ்ந்ததுவே. எங்கள் மண்ணிது எங்கள் வானம் இந்துஸ்தானமிதே, இந்துவின் பூமியிதே. எங்கள் மண்ணிது எங்கள் வானம் இந்துஸ்தானமிதே, இந்துவின் பூமியிதே. தாய் நாடிது நம் தந்தையர் நாடு, தாய் நாடிது நம் தந்தையர் நாடு. தர்மம் வாழும் கர்ம பூமியா, தர்மம் வாழும் கர்ம பூமியா. பாருக்கெல்லாம் நல்வழி காட்ட, பாருக்கெல்லாம் நல்வழி காட்ட. பரமன் படைத்த மங்கள பூமி, பரமன் படைத்த மங்கள பூமி. அனுதினம் இதனை போற்றி வணங்கும் அன்பர்களாகிடுவோம், பக்தர்களாகிடுவோம். எங்கள் மண்ணிது எங்கள் வானம் இந்துஸ்தானமிதே, இந்துவின் பூமியிதே. எங்கள் மண்ணிது எங்கள் வானம் இந்துஸ்தானமிதே, இந்துவின் பூமியிதே. நல்லோர் இங்கு பிறந்திட ஏங்கும், நல்லோர் இங்கு பிறந்திட ஏங்கும். நிகரில்லா நன்னாடு சமைத்தோம், நிகரில்லா நன்னாடு சமைத்தோம். தியாகம் யோகம் தூய்மை பயின்றோம், யாகம் தூய்மை பயின்றோம். மாசுகளில்லா பண்பு வளர்த்தோம். மாசுகளில்லா பண்பு வளர்த்தோம். புனிதர் வாழும் புண்ணிய பூமி புவியில் இணையுண்டோ? இதற்கோர் ஈடுண்டோ? எங்கள் மண்ணிது எங்கள் வானம் இந்துஸ்தானமிதே, இந்துவின் பூமி இது. எங்கள் மண்ணிது எங்கள் வானம் இந்துஸ்தானமிதே, இந்துவின் பூமி இது. வாளில் ஒரு கை மறு கை ஏரில், வாளில் ஒரு கை மறு கை ஏரில், வாயில் பாரத தேவியின் கீதம், வாயில் பாரத தேவியின் கீதம். இறைவன் நாமம் நெஞ்சில் வாழும், இறைவன் நாமம் நெஞ்சில் வாழும். செய்தொழிலெல்லாம் வழிபாடாகும், செய்தொழிலெல்லாம் வழிபாடாகும். மக்கள் துயரம் துன்பம் துடைக்கும் தொண்டுகள் செய்திடுவோம், பிறவி பயன் பெறுவோம். எங்கள் மண்ணிது எங்கள் வானம் இந்துஸ்தானமிதே, இந்துவின் பூமி இது. எங்கள் மண்ணிது எங்கள் வானம் இந்துஸ்தானமிதே, இந்துவின் பூமி இது, இந்துவின் பூமி இது, இந்துவின் பூமி இது. எங்கள் தேசம் உயர் தேசம், பாரில் எல்லா தேசங்களில் எங்கள் தேசம் உயர் தேசம். பாரில் எல்லா தேசங்களில் எங்கள் தேசம் உயர் தேசம். இதனில் நாங்கள் பிறந்துள்ளோம், இதனுணர்வுண்டு வளர்ந்துள்ளோம். இதனில் நாங்கள் பிறந்துள்ளோம், இதனுணர்வுண்டு வளர்ந்துள்ளோம். உயிரை காட்டிலும் உயர்ந்துள்ளது எங்கள் தேசம் உயர் தேசம். பாரில் எல்லா தேசங்களில் எங்கள் தேசம் உயர் தேசம். தனவந்தர்கள் பலராகியுள்ளார், வீரர்கள் வந்து உதித்துள்ளார். தனவந்தர்கள் பலராகியுள்ளார், வீரர்கள் வந்து வீரமும் தீரமும் கொண்டுள்ளது. எங்கள் தேசம் உயர் தேசம். பாரில் எல்லா தேசங்களில் எங்கள் தேசம் உயர் தேசம். வீரராமரே அவதரித்தார், தரிசனம் தந்தார் நம் கிருஷ்ணர். வீரராமரே அவதரித்தார், தரிசனம் தந்தார் நம் கிருஷ்ணர். அவதாரர்களின் சென்ற இடம் எங்கள் தேசம் உயர் தேசம். பாரில் எல்லா தேசங்களில் எங்கள் தேசம் உயர் தேசம். சதா சுகத்தை உவந்தளிக்கும், துக்கமே இன்றி துரத்திவிடும். சதா சுகத்தை உவந்தளிக்கும், துக்கமே இன்றி துரத்திவிடும். தேசத்திற்காக உயிர் விடுவோம். எங்கள் தேசம் உயர் தேசம். பாரில் எல்லா தேசங்களில் எங்கள் தேசம் உயர் தேசம். வானளாவும் நம் கொடியின் கீழ் நம் பெரும் தலைவர் ஆணையிலே. வானளாவும் நம் கொடியின் கீழ் நம் பெரும் தலைவர் ஆணையிலே. யாவும் அர்ப்பணம் செய்திடுவோம். எங்கள் தேசம் உயர் தேசம். பாரில் எல்லா தேசங்களில் எங்கள் தேசம் உயர் தேசம். பாரில் எல்லா தேசங்களில் எங்கள் தேசம் உயர் தேசம். எங்கள் தேசம் உயர் தேசம். கண்கள் ரெண்டும் கூசுதே. கண்ணா உன் அழகைக் கண்டு கண்கள் ரெண்டும் கூசுதே. என்னை அறியாது மனம் துள்ளி விளையாடுதே. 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 கண்ணா வா வா வா, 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 கண்ணா வா வா வா. என்னை அறியாது மனம் துள்ளி விளையாடுதே. என்னை அறியாது மனம் துள்ளி விளையாடுதே. ஆயர்பாடி கண்ணன் ஆடு மாடு மேய்ப்பவனா. ஆயர்பாடி கண்ணனா மாடு மாடு மேய்ப்பவனா. ஆயர்பாடி கண்ணனா ஆடு மாடு மேய்ப்பவனா. ஆயர்பாடி கண்ணனா மாடு மாடு மேய்ப்பவனா. ஆயர்பாடி விட்டு விட்டு இங்கே ஓடி வருவானா. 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 கண்ணா வா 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 கண்ணா வா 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 வா. கண்ணா வா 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 கண்ணா வா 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 வா. கண்ணா வா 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 கண்ணா வா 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 வா. கண்ணா வா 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 கண்ணா வா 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 வா. என்னை அறியாது மனம் துள்ளி விளையாடுதே. என்னை அறியாது மனம் துள்ளி விளையாடுதே. குருவாயூர் கண்ணனா குழலூதும் கண்ணனா. குருவாயூர் கண்ணனா குழலூதும் கண்ணனா. குருவாயூர் கண்ணனா குழலூதும் கண்ணனா. குருவாயூர் கண்ணனா குழலூதும் கண்ணனா. குருவாயூரை விட்டு விட்டு இங்கே ஓடி வருவானா. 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 கண்ணா வா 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 கண்ணா வா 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 வா. கண்ணா வா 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 கண்ணா வா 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 வா. கண்ணா வா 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 கண்ணா வா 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 வா. கண்ணா வா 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 கண்ணா வா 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 வா. என்னை அறியாது மனம் துள்ளி விளையாடுதே. என்னை அறியாது மனம் துள்ளி விளையாடுதே.